Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். பாருங்க, இந்த பிரட் பஜ்ஜி. இன்னைக்கு பிரட் பஜ்ஜி தான் பார்க்க போறோம். ரொம்ப அட்டகாசமா இருக்கும். டீ போடுற டைம்ல இந்த ஈஸியாக இந்த வந்து பிரட் பஜ்ஜி செய்து முடிச்சிடலாம். டீ கடையில நம்ம இது மாதிரி பிரட் பஜ்ஜி சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி சூப்பராக சிம்பிளாக ரொம்ப சிம்பிள் ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரட் பஜ்ஜி தான் இது. இது வந்து எப்படி மிக்ஸ் பண்றதுன்னு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, இந்த பிரெட் ஒரு அஞ்சு பிரெட் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பிரெட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நம்ம டிப் பண்ணி போட போகிறோம். இப்போ பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு அரை அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமான பொருள்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அவ்வளோதான். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இருந்தால் போட்டுங்க, ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது அது. இப்போ பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், கொஞ்சம் கலர் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி தேவையான தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, மீடியமாக இருந்தால் தான் அந்த கரெக்டான ஒரு பதத்தில் நீங்கள் கரைச்சிக்கிட்டாதான் இந்த ப்ரெட் வந்து டிப் பண்ணி போடும்போது அழகாக ஒட்டும். அதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சீக்கிரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது, மற்றபடி ஒன்றும் இல்லை. பொரித்து எடுத்துடலாம். நம்ம அதுக்குள்ளே இதை முதல் கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு, நல்லா அழகாக. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி டிப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் அடியில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அடி பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. பாருங்க, வெந்து ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இந்த பிரெட் வாழைக்காவும் வாழைக்காவும் போடலாம். இது மாதிரி பிரெட் பஜ்ஜியும் சூப்பராக இருக்கும். பாருங்க, வெந்து ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இந்த பிரெட் வாழைக்காவும் வாழைக்காவும் போடலாம். இது மாதிரி பிரெட் பஜ்ஜியும் சூப்பராக இருக்கும். ஒரு முறை அந்த மாதிரி செய்தீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், செமையாக இருக்குது.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் ஒரு நாலு பீஸ் பண்ணியிருக்கேன், இதில் பண்ணியிருக்கேன். சூப்பராக பாருங்கள், ரெண்டு டிசைனு. இந்த ப்ரெட்டையே நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு சூடாக இருக்குது, கையில் எடுக்க முடியல அந்தளவுக்கு சூடு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அப்படி புட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியாக ப்ரெட்டு வந்து உடம்புக்கு நல்லது தான். அது இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.